குருவிஷ்ணு குருதேவோ, தேவோ மகேஸ்வரக குரு பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க குருவே துனை குரு அடி போற்றி என்றும் குரு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் குரு சுந்தர வடிவேல் இப்போ பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாவலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக ப பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ் அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள் வருட பலன்கள் கிரக பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு அது மட்டும் இல்ல பாருங்க நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பா நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில் இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்குது நம்மளுடைய ராசிக்கு எது எந்தெந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக எழுத்து கொள்ள முடியும் நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம் திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள் கடன் பிரச்சனைகள் அது மட்டும் இல்லைங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இப்ப நம்மது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம் இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் மிதுனம் ராசி மிதுன ராசியை பொறுத்த வகையில இந்த சுக்கர பயிற்சியுடன் இருக்கக்கூடிய ஜூலை மாத பலாபலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல வருமானம் சார்ந்த விஷயத்துக்கான முயற்சி அப்படிங்கிறது இந்த மாதம் நீங்கள் சிறப்பாக எடுத்துக்கலாம் அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது என்ன இப்படி சொல்லிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம் காரணம் என்னென்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராசி அன்பர்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு ராசிலேயே குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அதே நேரத்தில் தன்னம்பிக்கை இப்ப எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வெற்றி அப்படிங்கறத பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கறதே இப்பதான் ஒரு வாய்ப்பு மிதன ராசி கண்டிப்பா உங்களுக்கு தொழில் அமைப்பு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு நிறைய தொழில் செஞ்சு நஷ்டம் ஆயாச்சு மிதனராசி அன்பர்களை கேட்டு பாருங்க சொல்லுவாங்க கடந்த கால வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் முதல்ல நிம்மதி இல்லை கணவன் மனைவி ஒரே பிரச்சனை சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் வரையும் போனவங்களா இருக்காங்க இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பிரச்சனை சில பேருக்கு குழந்தையின்மை சில பேர் குழந்தைகளோட செயல்பாடுகள் சரியில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்புறம் செய்கின்ற தொழில் போதுமான வருமானம் வருமானமே இல்ல நஷ்டம் தொழில் ஒரே நஷ்டமா இருக்குது இந்த தொழில் சரியில்லைன்னா அடுத்த தொழில் எடுத்தாலும் அந்த தொழிலும் நம்ம போற நேரத்துக்கு அது நஷ்டமா இருக்குது நேரங்காலம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அடுத்து திருமணமே நடக்கல சார் வயதாகிக்கிட்டே போகுது என் வயதில் உள்ளவங்களுக்கு இரண்டு மூன்று திருமணங்கள் கூட சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனா எனக்கு முதல் திருமணமே செய்ய முடியல வரன் தட்டிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைங்க எக்கச்சக்கமான கடன் மிதனராசி சொல்லவே வேண்டியதில்லை அந்தளவுக்கு கடன் பட்டாச்சு இவை அனைத்துக்கும் கெட்டவர் ஓரளவு தான் கெட முடியும் அதற்கு கிரகங்கள் விடாது இதெல்லாம் ஒரு அனுபவம் தான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காலம் நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடங்கியாச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு குரு பகவான் என்னைக்கு ராசியில் வந்து அமர்றாரோ அமர்ந்தாரோ அன்றிலிருந்தே உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வந்துட்டார் குரு வழி காட்டுதல் குருவர்கள் இல்லையேல் திருவருள் இல்லை குரு காட்டும் வழி என்னைக்கும் பொய்யாகாது அந்த வகையில் குரு அற்புதமான வழிகளை காட்ட இருக்கிறார் குடும்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் சிக்கல்கள் மன குளறுபடிகள் ஆமா குடும்ப அமைப்புகளில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு போகும் குழந்தைகள் குழந்தை பாக்கி அமைப்பு அற்புதமா கிடைக்கும் கண்டிப்பாக அந்த வருஷத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு உறுதியாக கிடைச்சே அடுத்து திருமண பாக்கியம் கண்டிப்பாக நல்ல வரணமையும் திருமணம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும் தொழில் கூட்டாக ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் பண்ணோம் சார் சரியே வல்ல அப்படிங்கிறப்பீங்க இப்போ பார்ட்னர்ஷிப்பு புரிஞ்சுக்குவீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும் அதே போல் ஃபேமிலி பார்ட்னர்ஷிப்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் இப்போ தான் உங்களுடைய மனைவி உங்களை புரிஞ்சுக்கிறதும் கணவர் உங்களை புரிஞ்சுக்கிறதும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படும் அடிப்படை புரிதல் அப்படிங்கிறதே இப்போ தான் ஏற்படும் அவர் அப்படி தான் இவர் இப்படி தான் ஸோ இவர் இந்த நேரத்தில் இதை பேசக்கூடாது இந்த நேரத்தில் இதை பேசணும் ஆமாம் இது சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு பிடிச்சிருக்கு இது சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தான் அனுகூலம் புரியக்கூடிய காலகட்டமாக நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு குடும்பத்தோட மகிழ்ச்சியான பல இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமா ஏற்பட்டிருக்கு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட சேர்ந்து பயணம் போகிறது சுப விகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மகிழ்ச்சியான சில தருணங்கள் அதே போல் எதிர்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்காக செய்யக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது அனைத்தும் சுபச்செலவுகளாக அமையும் சில பேருக்கு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது நீங்கள் வாங்கிக்கலாம் அதுக்கான செலவு இடம் வாங்கக்கூடிய சுபச்செலவு குழந்தைகளுக்கான கல்வி செலவு குழந்தைகளுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய செலவு அடுத்து ஆன்மீக சுற்றுலா செய்யக்கூடிய செலவு அப்படின்னா அவரவர் வயதிற்கு ஏற்றார் போல செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிடுது கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிதுன ராசிக்கு எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முயற்சி எடுக்கிற ஒரு முயற்சி எடுத்தேன் ரெண்டு முயற்சி எடுத்தேன் சரியா வெற்றி பெறலையே அந்த முயற்சியில ஒரு தடை தாமதம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு ஒரு சில பேரோட கேள்விகள் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல வெளிநாடு வெளியூர் போகணும்னு ரொம்ப நாள் திட்டம் சார் போக முடியல சார் ஆமாம் கிட்டத்தில் வந்து தடப்படுது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கலாம் இந்த தொழில் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு அப்படிங்கிறத உருவாக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம் ஆனால் உருவாக்குறதுல கிட்டத்தில் போய் அந்த தொழிலை பற்றிய ஒரு என்னென்னா ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயம் வராமல் அதை விட்டுறோம் சார் அது மற்றவங்க பண்ணி டெவலப் ஆகிடுறாங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் உண்டு இவை அனைத்தும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் ஜாதகம் எப்படி இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் செய்யக்கூடிய கர்ம அமைப்புகள் விதி அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் செய்யலாம் கிட்டத்தட்ட கோச்சார நிலைகளை பொறுத்த வகையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு ரொம்ப அற்புதமான அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதயம் மார்பு சார்ந்த விஷயங்கள் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோல்டர் சம்மந்தப்பட்ட பெயின் அப்படிங்கிறது வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு ஆம் அடுத்து பாருங்க உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் முதல் நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம் தைரியம் தன்னம்பிக்கை மற்றவங்க நம்பி வந்தவங்களை காப்பாற்றுறது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க தனக்கு வேலை செய்கிறாங்களோ இல்லையோ மற்றவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல இருக்கிற முயற்சிகள் தடை தாமதம் இருந்தாலும் பிறகு பிற்பகுதியில் நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கு சகோதர சகோதரி உறவுகளில் கவனம் தேவைப்படுகிறது அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் ஆமா திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா பெரிய தொழில்கள் செய்யணுங்கிற ஆசை நிறைய சமாளிக்கணுங்கிற ஆசை நிர்வாகத்திறனில் இருக்கணுங்கிற ஒரு அமைப்பு எந்த இடத்துக்கு போனாலும் அதற்கான அமைப்புக்குள்ளே நீங்கள் போயிருவீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து பதவி உயர்வு இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது நீண்ட நாள் வெளிநாடு வெளியூர் போகணுங்கிற எண்ணம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல் பயணங்கள் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறும் வெளிநாடு யோகம் உண்டு வெற்றி பயணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு பூர்வ புண்ணிய பலன்கள் அப்படிங்கிறது தாத்தா பாட்டி முன்னோர்களோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அடுத்து புனர்பூசம் எதிலும் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மற்றவர்களுக்கு அறிவுரை கூடக்கூடிய ஒரு அமைப்பு நல்வழி காட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மனம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது திருமண யோகங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஜாயிண்ட் பிஸ்னஸ் செய்கிறது அப்படிங்கிறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒரு தொழிலை தொடங்கி செய்கிறது அப்படிங்கிற அமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அடுத்து உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தோம்னா ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் எதிர்காலம் குறித்த கவலை அப்படிங்கிறது இருக்கும் அந்த கவலைகளே இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வழிபாடுகள் மூலமாக போக்கிக்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் எடுத்துக்கணும் இப்போ இவை அனைத்தும் பொதுப்பலனாக நம்ம மிதனராசிக்கு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் எதை பயன்படுத்திக்கலாம் எது சாதகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும் நமக்கிட்ட விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த அமைப்புகளில் திருமண யோகங்கள் எப்படி இருக்குது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வேலை தொழில் வியாபார அமைப்புகள் எப்படி இருக்குது அது மட்டும் இல்லைங்க வெளிநாடு வெளியூர் பயணங்கள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் இவை அனைத்தும் எப்படி இருக்குது ஆமாம் இடம் வாங்கலாமா வீடு கட்டலாமா ரைட் டைம் எப்போ வருது ஏதேனும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏதேனும் இருக்குதா அப்படிங்கிறதை பற்றி முழுமையான விளக்கம் தெரிந்து கொள்ள முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்